Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs England 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர் ஜனவரி 22ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கான ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சஞ்சு சாம்சன் வந்து களமிறங்க போகிறாரு. ஸோ அந்த களமிறங்கிறதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் செஷன் வந்து நடந்திருக்கு. அந்த ப்ராக்டிஸ் செஷனில் சும்மா தாறுமாறான அடியை வந்து சஞ்சு சாம்சன் அவர்கள் கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி ஒரு அடியை நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா T20யில் 3 செஞ்சுரி அடித்து சும்மா அசத்திருக்காரு. சவுத் ஆப்பிரிக்காலேயே கண்டினியூஸாக 2 சதம் வந்து விளாசியிருக்காரு. ஸோ சரியான ஃபார்மில் வந்து இந்தியன் டீம் வந்து அவருக்கு வந்து கண்டினியூஸாக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து களமிறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அவருடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுது. இந்தியாவில் 5 T20 போட்டி நடக்க போகுது. ஸோ இங்கிலாந்துக்கு எதிராக அவருடைய 5 T20யில் கண்டிப்பாக அவருடைய பர்ஃபார்மன்ஸில் ஒரு 2-3 செஞ்சுரி எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி தரமான ஒரு பேட்டிங்கை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ ஒரு சிக்ஸில் 2 சிக்ஸில் 10 பாலுக்கு 7 சிக்ஸ் சும்மா நாலாபுறமும் சிதற விட்டுருக்காரு. ஸ்டேடியமே அதிரி போயிருக்கு. ஸோ ப்ராக்டிஸ் மேட்ச்லேயே இப்படி ஒரு அடியை வந்து அவர் கொடுத்துருக்காரு அப்படின்ற பட்சத்தில் ஸோ மெயின் மேட்ச்சில் இங்கிலாந்துக்கு எதிராக அவருடைய பவுலர்களின் நிலைமை எப்படி இருக்க போகுது, ஸோ அவருடைய அடி எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் இங்கே வந்து கேள்விக்குறியாக இருக்கு. ஸோ ஏற்கனவே இங்கிலாந்தை வந்து அடிக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கு. ஸோ இதில் சஞ்சு சாம்சன் செம்ம ஃபார்மில் இருக்காரு. அவருடைய அடியே வேற மாதிரி இருக்கு. ஸோ எப்படியும் கண்டிப்பாக வேற மாதிரி ஆட போறாரு. அவருடைய ரன் எல்லாமே தாறுமாறாக அடிக்க போறாரு. ஸோ கண்டிப்பாக அவருடைய இன்னிங்ஸை பார்க்கறதுக்கே இந்த T20 மேட்ச்ல பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக போக போகுது, அக்ரெசிவாக போக போகுது. சும்மா வேற மாதிரி வந்து இந்தியன் டீம் வந்து ப்ளே பண்ண போறாங்க. ஸோ இங்கிலாந்து டீம் வந்து என்னதான் வந்து அவங்க பிளேயிங் லெவனை கொண்டு வந்தாலுமே இந்தியன் டீம் இருக்கிற இந்த பிளேயிங் லெவன் கண்டிப்பாக மாசாக இருக்கு. சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ஓப்பனிங் ஆட போறாங்க. கண்டிப்பாக ஒரு அனல் பறக்க போகுது. இந்த 5 T20யுமே சும்மா தாறுமாறு அடிக்க போறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது T20 போட்டி சென்னையில் நடக்குது. அந்த சென்னையில் நடக்கிற போட்டியில் சஞ்சு சாம்சனுக்கு கண்டிப்பாக நிறைய ஃபேன்ஸ் வர போறாங்க. அவர் அடிக்கிற அடி ஒவ்வொன்றுத்தையுமே அவ்வளோ ரசிக்க போறாங்க. ஸோ அப்படி எல்லாருமே நம்ம ரசிக்கலாம். ஸோ இந்த ப்ராக்டிஸ் மேட்ச்சில் கண்டிப்பாக எல்லா பவுலர்ஸுமே பந்து ஆடி இருக்காரு. ஸோ 7 சிக்ஸ் மட்டும் இல்லைங்க, அவருடைய ரன்னு சும்மா வேற மாதிரி இருக்கு. ஸ்ட்ரைக் ரேட்டும் செம்மையா இருக்கு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த பேட்டிங் அடிக்கிற விதமே வேற மாதிரி இருக்கு. சவுத் ஆப்பிரிக்காலேயே அவரை நம்ம பார்த்துருப்போம். 2 மேட்ச் நல்லா ஆடினாரு, 2 மேட்ச் நல்லா ஆடல தான். பட் இருந்தாலுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பேசிக்கலி வந்து எல்லாமே செம்மையா இருந்துச்சு. 2 மேட்ச் செஞ்சுரி அடிச்சாரு, 2 மேட்ச் டக் அவுட் ஆனாரு. ஸோ அதெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கூடாது. அவருடைய சதம் தான் வந்து அங்கே நிற்கிது. ஸோ அந்த சதம் மீண்டும் கண்டினியூ ஆகணுன்றது தான் வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ரோஹித் சர்மா கிட்டத்தட்ட 5 சதம் அடிச்சிருக்காரு. ஸோ இவரும் 3 சதத்து வந்துட்டாரு, இன்னும் 2 சதம் தான் இருக்காரு. ஸோ T20யில் அதிக சதம் விளாசிய வீரராக இந்தியாவில் கண்டிப்பாக சஞ்சு சாம்சன் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ அதை எதிர்பார்த்து தான் எல்லா ரசிகர்களும் காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த ஒரு நிகழ்வு இந்த T20 சீரீஸ்ல நடக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றது. சஞ்சு சாம்சனின் அதிரடியின் ஆட்டமும் ஆக்ரோஷமான ஆட்டமும் இங்கிலாந்து வீரர்களை எந்த அளவுக்கு காயப்படுத்த போகுது, அவருடைய ஆட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சஞ்சு சாம்சனுடைய இந்த பிராக்டிஸ் மேட்ச்ல அவருடைய பர்ஃபார்மன்ஸை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அதே மாதிரி இங்கிலாந்து கிட்ட அவருடைய ஆட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.